ஹாய் சொந்தங்களே, பவி பிரேமா யூடியூப் சொந்தங்கள் எல்லாருக்கும் சண்டே மதியம் ஆயிடுச்சு. டைம் பார்த்தீங்கன்னா இப்போது 1க்கு பக்கம் ஆக போகுது. நாங்கள் வந்து இன்னும் சாப்பிடல. ஒர்க் போயிட்டா கூட கரெக்ட் டைம் சாப்பிட்ருவோம். ஆனால் வந்து வீட்டில் இருந்தோன்னா அந்த டைமுக்கு சாப்பிட முடியாது. இப்போ என்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. என் தாய் கிழவி வந்து எலுமிச்சங்காய் சாதம், எலி மிச்சம் வச்ச சாப்பாடு சமைச்சு கொடுத்துருக்காங்க தாய் கிழவி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் 2 ஆம்லேட் போட்டுட்டேன். முட்டை உடச்சி ஊற்றி நான் கரண்டியில் தான் போடுவேன். இவ்வளோ பெருசாக கரண்டி இருக்குது, அதில் போட்டு ஆம்லேட் போட்டு இன்றைக்கி வந்து என்னோடய சண்டே காலையில் டிஃபனு லஞ்சு ரெண்டும் சேர்ந்து நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். நல்லா தாங்க இருக்குது. எலி மிச்சம் வச்ச சாப்பாட்டுக்கும் நம்ம கரண்டி ஆம்லெட்டும் நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி கறி சமைக்கலைங்க எங்கள் வீட்டில். அவங்க வேலைக்கு போயிட்டாங்களா, அதனால் கறி சமைக்கல. சாயந்தரமாக சமைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து மித்த நாளையெல்லாம் வந்து இந்த மாதிரி வீடியோ போட முடியாது. ஏன்னா வந்து நாங்கள் வேலைக்கு போயிடுவோம், அதனால் போட முடியாது. சண்டேங்காட்டி உங்கள் கூட ஷேர் பண்ணுறோம். இன்றைக்கி உங்கள் வீட்டிலெல்லாம் என்ன சண்டே சமையல்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லாதாங்க இருக்குது. நான் எப்போவுமே வந்து லெமன் சாப்பாடு நான் அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டேன். இன்றைக்கி வேறு வழி இல்லைங்க, பசி அதிகமாக இருக்குது. அதனால வந்து தாய்க்கிழவி செஞ்சு வச்சு சாப்பாட்டை சாப்பிட்டுக்கலாம். அப்புறமா வீட்டுக்கு வந்து ஈவினிங் போல் ஏதாவது சமைச்சாங்கன்னா அப்புறமேட்டு சாப்பிட்டுக்கலாம் நான்வெஜ்ஜு. பரவாயில்லைங்க, பசி டைமில் இது கூட நல்லா தான் இருக்கும். நல்லா இருக்குங்க ஆம்லேட்டு. நல்லா வந்து முட்டை உடச்சி ஊற்றி வெறும் மிளகுத்தூள், அப்புறமேட்டு கொஞ்சோண்டு மிளகாய் பொடி, அப்புறமேட்டு எண்ணெய், உப்பு மட்டும்தான் போட்டேன். நல்லா தான் இருக்குது, கேக் மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ஆம்லேட் இருந்துச்சுன்னா வந்து நமக்கு சாப்பாடு உள்ளே போகிறதே தெரியாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சண்டே டைம்லலாம் எப்படி அந்த நாள் போகும்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் வந்து வேலைக்கு போனோம்னா காலையில் கரெக்டாக 8:30 டைமுக்கு போல் சாப்பிட்ருவோம். மத்தியானம் லஞ்ச் பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 மணிக்கு பெல் அடிச்சிருவாங்க. அந்த டைம் கரெக்டாக சாப்பிட்ருவோம். இதே சண்டே வீட்டில் இருந்தோம் அப்படின்னா எழுந்திக்கிறதே எப்படி 8 மணி 7:30க்கு எந்திரிப்பாங்க. இன்றைக்கி கொஞ்சம் நான் நேரமே எழுந்திரிச்சிட்டேன். இல்லை சொல்கிறேன், நம்ம லேட்டாக எந்திரிப்போம், காஃபி லேட்டாக குடிப்போம், அப்புறமேட்டுக்கு காலை டிஃபன் லேட்டாக எடுத்துக்குவோம், மத்தியானம் லஞ்ச் ஏதாவது கறி சமைச்சோம்னா மதியம் 2 மணி 3 மணி ஆயிரும். எங்களுக்கு தான் இப்படி நடக்குதான்னு தெரில, வேறு யாருக்காவது இப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பவி Prema youtube channel வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வந்து கண்டிப்பாக அடுத்த சண்டே வந்து என்னோடய காஃபி டைம்லேயும் மத்தியானம் லன்ச் டைம்லேயும் வந்து கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். Pavi Prema YouTube channel. Bye. நான் சாப்பிட போகிறேன்.